My with ரியாட்ஸ் குடும்ப உறவுகளுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. அப்டேஷன் ஒர்க் நடந்துட்டுருக்கிறதுனால ஒரு சிலருக்கு வந்து ஆப் ஓப்பன் ஆகலை. யாரும் பயப்பட வேண்டாம். ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் போய் ஆப் ஓப்பன் ஆகிருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து ஆப் ஓப்பன் ஆகியிருக்கு, ஆனால் அவங்களுக்கு வந்து நேம் வர மாட்டேங்குது. அவங்க நேம் வராதவங்க கிளியர் கேப்சா கொடுங்க. கிளியர் கேப்சா கொடுத்துட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா ஆப்பு லோகோ மேலே ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆப் இன்ஃபோ வரும். ஆப் இன்ஃபோவில் போய் clear captcha storage clear data இருக்கும். அதில் போய் கிளியர் டேட்டா கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு திருப்பி வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். சில பேருக்கு ஓப்பன் ஆகிடும், சில பேருக்கு மறுபடியும் அட்வர்டைஸ்மெண்ட் வராமல் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து அந்த டாப்பில் 3 லைன் இருக்கு இல்லைங்களா, அந்த 3 லைனில் டச் பண்ணிவிட்டு ஜீனியாலஜி ட்ரீயில் போய் ஒரு 2 மினிட்ஸ் இருங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வெளியில் வந்து நீங்கள் போனீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் வர வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் ஒரு சில ஐடியாஸ் தான், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு சில ஐடியாஸ் வந்து ஒரு சிலருக்கு கிளிக் ஆகிடும். இப்போ வந்து எல்லாருக்குமே யூசர் நேம் பாஸ்வேர்டு மிஸ்மேட்ச்னு வந்துட்டுருக்கு. இது வந்து அங்கே வேலை நடக்கிறதுனால வர எரர் தான். யாருமே நீங்கள் வந்து பாஸ்வேர்டு தப்பாக கொடுத்துட்டோன்னு சொல்லிட்டு ஃபர்கட் பாஸ்வேர்டெலாம் யாரும் கொடுத்துடாதீங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா உங்கள் வேலெட்லேருந்து அமௌண்ட் கட் ஆகிடும். அதனால் தயவுசெய்து பொறுமையாக இருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு தடவை போய் செக் பண்ணி பாருங்கள். ஆப் ஒர்க் ஆகுச்சுன்னா உங்கள் கேப்சாவை அடிங்க, இல்லை அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.